ஒரு ராக்கெட் விண்வெளிக்கு போக இத்தனை கண்டிஷன்களா? அப்படி என்ன என்ன கண்டிஷன்ஸ்? வாங்க பார்க்கலாம். Condition number one, launch pad இருக்கும் இடத்தில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபத்தோரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறது என்றால் உடனடியாக ராக்கெட் அனுப்புவதை நிறுத்திவிடுவாங்க. கண்டிஷன் நம்பர் டூ, ராக்கெட் புறப்பட தயாராக இருக்கும்போது சர்ஃபேஸ் விசிபிலிட்டி ஏழு புள்ளி நாலு கிலோமீட்டர் வரையாவது தெரிய வேணும். ஏழு புள்ளி நாலு கிலோமீட்டர் வரை எதுவுமே தெரியவில்லை என்றால் உடனே ராக்கெட் கேன்சல் செய்யப்படும், அதாவது rocket launch. Condition number three, rocket புறப்பட இருக்கும்போது ராக்கெட்டின் அப்பர் லெவல் மேல் பகுதியில் காற்றினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலே ராக்கெட் லான்ச் கேன்சல் ஆகும். கண்டிஷன் நம்பர் ஃபோர், அதே போல் ராக்கெட் புறப்பட இருக்கும்போது சுமார் ஒன்பது கிலோமீட்டர் உயரத்தில் நாலாயிரத்தி ஐநூறு ஃபீட் நாலாயிரத்தி ஐநூறு தடிமன் திக்னஸ் அளவு மேகங்கள் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் ஃப்ரீசிங் டெம்பரேச்சர், அதாவது உறைய வைக்கும் அளவு வெப்பம் இருப்பதால் அந்த சமயத்திலும் ராக்கெட் அனுப்ப முடியாது. Condition number five, rocket launch பேடிலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இடியுடன் கூடிய புயல் மழை பெய்வதை கவனித்தால் அது முப்பது நிமிடங்கள் வரை லைட்னிங் மின்னல் ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம் என்பதால் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் வரை இடி, மழை, மின்னல் போன்றவைகள் தெரிந்தால் ராக்கெட் லான்ச் தடை செய்யப்படும். Condition number six, rocket launch pad அருகில் ஒரு ஃபீல்டு மில் என்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். இதுதான் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஏதாவது மின்னல் தாக்கம் நடந்துள்ளதா, இதனால் உருவான ஆயிரத்தி ஐநூறு வோல்ட்ஸ் மின்சாரம் வளிமண்டலத்தில் இருக்கிறதா என்று கண்டுபிடிக்கும். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மின்னல் தாக்கத்தில் இருந்து ராக்கெட்டை பாதுகாக்கத்தான் இன்று வரையிலும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஃபீல்டு மில் வளிமண்டலத்தில் மின்சார தாக்கம் இருப்பதை கண்டுபிடித்தாலே ராக்கெட் புறப்படுவதை கேன்சல் செய்வார்கள். கண்டிஷன் நம்பர் செவன், சில சமயம் இடியுடன் கூடிய புயல் காற்று அதிகப்படியான குப்பைகளை அடித்து கொண்டு வரும். இப்படி ராக்கெட் லான்ச் பேடில் இருந்து சுமார் ஐந்து புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்குள் இது போல புயல் வீசுகிறது என்றாலே அதில் இருக்கும் குப்பைகள் சுமார் மூன்று மணி நேரமாவது வானத்தில் சுழன்று கொண்டேதான் இருக்கும். அது பெரிய பிரச்சனையை தரும் என்பதால் ராக்கெட் புறப்படுவதை நிறுத்துவார்கள் அப்படிப்பட்ட சமயத்தில். கண்டிஷன் நம்பர் எயிட், குமுலஸ் மேகங்கள், அதாவது இதோ படத்தில் பார்க்கும் இது போன்ற மேகங்கள் ராக்கெட் புறப்படும் இடத்தில் இருந்தால் ராக்கெட் விண்வெளிக்கு அனுப்பப்பட மாட்டாது. எட்டு கண்டிஷன் பார்த்துவிட்டோம். இதெல்லாம் இயற்கையில் ஏற்படும் மாற்றங்களால் ராக்கெட் விண்வெளிக்கு அனுப்பப்படுவதை நிறுத்தப்படும் சூழ்நிலைகள். இதுவே ஒரு ராக்கெட் எல்லா சூழ்நிலைகளிலும் சரியாக அமைந்து விண்வெளிக்கு புறப்பட்டு விட்டால் வளிமண்டலம் தாண்டும் வரை நிரந்தரம் இல்லை என்பதுதான் உண்மை. அதாவது சில ராக்கெட் வெற்றிகரமாக லான்ச் ஆகும், ஆனால் போகும்போதே ராக்கெட் வெடிப்பதை பார்த்திருப்போம்.
உண்மையில் ராக்கெட் வெடிக்கிறது தான், ஆனால் அதை வெடிக்க வைப்பது மிஷன் கண்ட்ரோலர்கள் தான். ரிமோட் கண்ட்ரோல் மூலமும் ஆட்டோமேட்டிக்காகவும் இதை செய்கிறார்கள். ஏன் செய்கிறார்கள் என்றால், ராக்கெட் திட்டமிடப்பட்ட பாதை வழியாக செல்லாமலே, அதாவது ராக்கெட் வெஹிக்கல் பாத் என்று சொல்வார்கள், அந்த பாதையில் செல்லாமலோ அல்லது அதன் பாதை மாறி மக்கள் மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் போவது போன்று தெரிந்தாலோ அந்த ஆபத்தான எமர்ஜென்சி அவசர கால பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்யதான் எஃப்டிஎஸ் என்ற சிஸ்டம் ஒன்றை பயன்படுத்துவார்கள். எஃப்டிஎஸ் என்பது ஃப்ளைட் டெர்மினேஷன் சிஸ்டம். இதோ இந்த ராக்கெட் செல்வதை பாருங்கள். ராக்கெட் லான்ச்சிங் எல்லாம் நல்லபடியாகத்தான் நடந்தது. ஆனால் ராக்கெட் ஃபெயிலியர் ஆனதாக தெரிந்தவுடனே அதை எக்ஸ்ப்ளோசிவ் வெடிபொருள் பயன்படுத்தி தகர்ப்பதை பாருங்கள். எஃப்டிஎஸ் ஆக்டிவேட் செய்யப்பட்டவுடனே எக்ஸ்ப்ளோசிவ் சார்ஜ் அதன் வேலையை சரியாக செய்துவிடும். அதாவது ராக்கெட்டை வெடிக்க வைக்கும். இப்படித்தான் இந்த ராக்கெட் வெடிக்கிறது பாருங்கள். மற்றபடி ராக்கெட் தானாக எல்லாம் வெடிக்காது. எஃப்டிஎஸ் சிஸ்டம் தானாகவே இயங்கக்கூடியதும் கூட. அதாவது ராக்கெட்டின் திட்டமிடப்பட்ட பாதையில் இருந்து விலகுவதை உடனே F T S flight termination system கண்டுபிடித்து விட்டால் உடனே ராக்கெட்டை வெடிக்க வைத்துவிடும். இது மட்டும் இல்லாமல் புறப்படும் ராக்கெட் கண்ட்ரோல் சென்டருடன் கட்டுப்பாட்டை இழந்து விடுகிறது என்றாலும் உடனே எஃப்டிஎஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகி ராக்கெட்டை அழித்துவிடும். இந்த எஃப்டிஎஸ் சிஸ்டம் முழுக்க முழுக்க ஒரு சேஃப்டி ஃபீச்சர் தான். ஒருவேளை இப்படி ஒரு எஃப்டிஎஸ் சிஸ்டம் இல்லாமல் இருந்திருந்தால் நேராக புறப்பட்டு செல்லும் ராக்கெட் அப்படியே கொஞ்சம் சாய்ந்து திசை திரும்பிவிட்டால் அவ்வளவுதான். ராக்கெட்டை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. மேலே போகும்போதே, அதாவது அவ்வளவு ஆயிரம் டன் எடையை தூக்கிச் செல்லும் போதே அது அவ்வளவு வேகத்தில் செல்கின்றது. ஒருவேளை கிடைமட்டமாக ஹரிசாண்டலாக திரும்பிவிட்டால் அதன் வேகம் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அது மோதும் இடம் எப்படி அழியும் என்பதையும் கற்பனை செய்து பாருங்கள். இதெல்லாம் தான் ஒரு ராக்கெட் புறப்படும் போது முக்கியமாக பார்க்கப்படும் கண்டிஷன்ஸ்கள். நன்றி. இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.